அனைவருக்கும் வணக்கம். மாங்காய் வந்து உப்பில் போட்டு ஊற வச்சு வச்சிட்டோம்னா ஒரு வாரம் கழித்து தயிர் சாப்பாட்டுக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இது சின்ன சின்ன மாங்காய் தான். நேற்று கொஞ்சம் கிடச்சிது, எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு போயிருந்தப்போ கொஞ்சம் கொடுத்தாங்க. நல்ல தண்ணியில் மாங்காயை கழுவிட்டேன். ஈரம் இல்லாமல் ஒரு துணியில் தொடச்சாச்சுங்க. தொடச்சிட்டு அப்படியே எடுத்து முழு மாங்காயாக வந்து இந்த டப்பாவில் நான் போட்டு வைக்கிறேன். இது பிளாஸ்டிக் டப்பா தான், அதில் போட்டு வைக்கிறேங்க. கொஞ்சம் கல்லுப்பு கூடையே போட்டு வச்சிட்டோம்னா ஊறிடும். ஊறிட்டு நாளைக்கெல்லாம் கலர் வந்து சுருங்கி கொஞ்சம் கருப்பு கலராக மாறிடுங்க. தண்ணி விடும் நிறையா. அப்படியே குலுக்கி குலுக்கி ரெண்டு நேரத்துக்கு அப்படியே குலுக்கி குலுக்கி எடுத்து வைக்கணுங்க. நல்லா ஊறின பின்னாடி தயிர் சாப்பாடு தொட்டுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு லைக் ஒன்று போடுங்க. Thank you.